திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
தைரியம் மற்றும் ஆற்றலின் காரணியாக கருதப்படும் செவ்வாய் தனது எதிரியான புதனின் ராசியான மிதுன ராசிக்குள் ஆகஸ்ட் 26, 2024 தேதி பிற்பகல் 3:40 மணிக்குள் நுழைகிறது. செவ்வாயின் இந்த ராசி மாற்றம் எந்தெந்த ராசிகளுக்கு நல்ல பலன் தரும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களே, செவ்வாயின் இந்த சஞ்சாரத்தால் உங்களுக்கு மிகவும் சாதகமான பலன்கள் கிடைக்கப் போகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களது உடல்நிலை நன்றாக இருக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். முக்கியமாக உங்களது கடின உழைப்பின் காரணமாக நீங்கள் வெற்றியை காண்பீர்கள். மொத்தத்தில் செவ்வாயின் இந்த பெயர்ச்சி உங்களுக்கு இனிமையாக இருக்கும். அடுத்ததாக மிதுன ராசிக்காரர்களே, செவ்வாயின் இந்த சஞ்சாரத்தால் நீங்கள் நல்ல செய்திகளை பெறுவீர்கள். இந்த காலகட்டத்தில் உங்களின் மதிப்பும் மரியாதையும் கூடும். பொருளாதார நிலையில் முன்னேற்றத்தை காண்பீர்கள். உங்களது நீதிமன்ற பணிகள் வெற்றி அடையும். முக்கியமாக செய்யும் தொழிலில் புதிய உயரங்களை அடைவீர்கள். சிம்ம ராசிக்காரர்களே, செவ்வாய் சஞ்சாரத்தால் நீங்கள் வருமானத்தில் உயர்வை காண்பீர்கள். இந்த காலகட்டத்தில் உங்களது கனவுகள் அனைத்தும் நனவாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். நிதி ஆதாயத்திற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். உங்கள் உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கும். அடுத்து கும்பராசிக்காரர்களே, செவ்வாயின் இந்த சஞ்சாரத்தால் நீங்கள் சாதகமான பலனை காண்பீர்கள். இந்த காலகட்டத்தில் உங்கள் வசதிகள் அதிகரிக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். செய்யும் தொழிலில் லாபத்தை காண்பீர்கள். வேலை தேடுபவர்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.